கிரிக்கெட் பாப்பியா? விளையாடுவியா பாப்பியா? ரெண்டுமே செய்வ. ரெண்டுத்துல எது அதிகமா செய்வ? விளையாடுவியா? நிஜமா? சரி, ஞாயிற்றுக்கிழமை காலையில கிரவுண்ட்ல எல்லாருமே வந்து உனக்காக காத்திருக்காங்க. திடீர்னு வந்து உனக்கு ஒரு லைவ் டெலிகாஸ்ட் வந்துருச்சு. India versus Australia, Australia versus India. ரொம்ப பிடித்தமான இந்தியன் கேப்டன் தோனி, தோனி தோனி ஆடுறாரு. இப்ப உனக்கு போன் வருது, டாஸ் ஜெயிச்சிட்டோம், ஓபனிங் நடக்குது, கிரிக்கெட் ஆரம்பிச்சிருச்சு. அப்படி பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிற, கிரிக்கெட் போயிட்டே இருக்குது, பயங்கரமா போயிட்டு உனக்கு போன் வருது, ஏய் கிரவுண்டுக்கு வரலையா? என்ன சொல்வ? டேய் ஏடா போன மேட்ச் முடிச்சிட்டு வரேன், இப்படிதான் சொல்லுவ. எங்க வீட்டுல என் அண்ணன் பையன், நான் ஒரு நாள் இப்படி உள்ள வந்தேங்க, இந்தியன் கிரிக்கெட் இது பேட்ஸ்மேன் ஒருத்தன் அவுட் ஆயிட்டான். நான் உள்ள வந்தா அவுட் ஆயிட்டான். உடனே எல்லாரும் அத்தை don't come here, just go out, நீ வந்தா இவன் அவுட் ஆகுறான், நீ போ அப்படிங்கிறான். நான் உள்ள வந்தா அவன் அவுட் ஆகுறான். அப்படி பைத்தியமா சினிமா பாக்குறவங்க மாதிரி கிரிக்கெட்டை பாக்குற பசங்க. நான் அந்த பையன்கிட்ட ஒன்னே ஒண்ணு சொன்னேன், முடிஞ்சா நீ அக்னாலேஜ் பண்ணு, நீ அந்த மாதிரி இப்படி உட்காந்து பார்த்து ஜஸ்ட் மிஸ், ஏய் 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 டேய், இப்படி தலகாணிய மடியில வச்சுக்கிட்டு என்ன ஆக போகுது அப்படியே உயிரை விட்டு பார்த்து, எவனோ வேணாம் போ, அவன் இது போட்டுருவான், அட்வர்டைஸ்மெண்ட் போட்டுருவான், என்ன ஆகும் என்னன்னு தெரியல. நல்லாதான் போயிட்டு இருந்துச்சு, இவன் வந்தான், நீ வேற வந்தியா, இப்படி பேசிட்டு இருக்கிற. உனக்கும் தோனிக்கும் ஒரே வித்தியாசம் தான் குழந்தைகளே. 4 வித்தியாசம் சொல்றேன் உனக்கும் தோனிக்கும் இருக்கிற 4 டிஃபரன்ஸ். ஒரு ஒற்றுமை சொல்றேன், உனக்கும் தோனிக்கும் இருக்கிற ஒரு ஒற்றுமை சொல்றேன். ஒரே ஒற்றுமை, நீயும் தோனியும் கிரிக்கெட்டர்ஸ். நீயும் கிரிக்கெட்டர், அவனும் கிரிக்கெட்டர், அவ்வளவுதானே. அவன் என்ன மாணிக்கத்திலையும் தங்கத்திலையுமா பேட் வச்சு விளையாடுறான்? அவனும் கட்ட பேட் தான், நீயும் கட்ட பேட் தான், மட்டை பந்து மட்டை. சரி, நீயும் அவன் விளையாடுறான், அவனும் அதான் விளையாடுறான். உனக்கும் அவனுக்கும் இருக்கிற 4 வித்தியாசம் சொல்லட்டுமா? அவன் விளையாடுறான், நீ பாக்குற, ஒரு வித்தியாசம். ரெண்டாவது வித்தியாசம், அவன் சுவிட்சர்லாந்து, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, சவுத் ஆப்பிரிக்கான்னு போய் போய் விளையாடுறான், நீ புலி மூட்டை மாதிரி ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டு அவனை பாக்குற. ரெண்டாவது டிஃபரன்ஸ். மூணாவது டிஃபரன்ஸ், அவன் ஆடும்போது சம்பாதிக்கிறான், நீ செலவு பண்ணிட்டு பாக்குற. நாலாவது டிஃபரன்ஸ், அவன் ஒவ்வொரு ஆட்டத்திலும் புகழை சம்பாதிக்கிறான், நீ ஒரு கெட்ட வார்த்தையாவது கேட்காம உங்க அம்மா அப்பா கிட்ட இருந்து அந்த மேட்சை முடிக்க போறது கிடையாது.
உனக்கும் அவனுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் இதுதான். நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இறங்கி ஆடு ஆடு. உன்னுடைய கோர்ட், உன்னுடைய பீச், உன்னுடைய விஷயங்கள்ல உன்னுடைய பேட், உன்னுடைய பால் ஆடுங்கிற நான். வேடிக்கை பார்ப்பதை விடு, ஆடு.